வணக்கம். நான் இயக்குனர் SP Muthuraman பேசுகிறேன். நம் உரத்த சிந்தனைங்கிற அமைப்பு 9 ஆண்டு காலமாக பாரதி உலா என்ற பெயரில் தமிழகம் இருக்கிற கல்லூரி பள்ளிகளுக்கெல்லாம் போய் மாணவர்களிடத்திலே பாரதியினுடைய கருத்துக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். இதுவரையிலே கிட்டத்தட்ட 60,000 மாணவ மாணவிகளை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அந்த விழாவை உதயம் ராம் அவர்களும் பத்மினி பட்டாபிராமி அவர்களும் உரத்த சந்தை உறுப்பினர்களும் மிகச் சிறப்பாக திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக பல மாணவர் மாணவிகள் நல்ல பேச்சாளர்களாக, பாடகர்களாக, நல்ல கருத்துக்களை சொல்லுகிற, பாரதியினுடைய கருத்துக்களை சொல்லுகிற இளைஞர்களாக உருவாகி இருக்கிறார்கள். அந்த மாணவர்களையெல்லாம் இங்கே சென்னைக்கு அழைத்து வந்து இங்கே சென்னையில் நடக்கிற நிறைவு விழாவிலே அவர்களை பேச வைத்து, ஆட வைத்து, பாட வைத்து, அவர்களுக்கு பரிசுகள் எல்லாம் கொடுத்து ஊக்கப்படுத்துகிறோம். அதன் மூலமாக நிச்சயமாக ஒரு புதிய தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது, இது பாரதியினுடைய தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறோம். அதன் மூலமாக பாரதியை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிற பணியை அந்த பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு விழாவில் நம்முடைய தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய செயலாளர் நம்முடைய ஔவை அருண் அவர்கள் அந்த மாணவ பிள்ளைகளுக்கெல்லாம் பரிசு கொடுத்து பாராட்டினார்கள். பாராட்டியதோடு மட்டுமல்லாமல் அரசு என்னென்ன செய்கிறது, எப்படி தமிழை வளர்க்கிறது, எப்படி பாரதிக்காக நாங்கள் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் விளக்கி அவர்கள் சொன்னார்கள். அது கொஞ்சம் உணர்ச்சிபூர்வமாகவும் மக்களிடத்தில் போய் சேருகின்ற முறையிலும் இருந்தது. அவருடைய நம்ம ஔவை துரைசாமி அவர்கள், ஔவை நடராஜன் அவர்கள், அதனுடைய வாரிசாக வந்திருக்கிற ஔவை அருண் அவர்கள் 3 தலைமுறையாக தமிழை வளர்த்து கொண்டிருக்கிற குடும்பமாக அது இருக்கிறது. அந்த முறையில் நம்முடைய அருண் அவர்கள் நம்முடைய அரசிலே அதிகாரியாக இருப்பதனாலே மக்களோடு கலந்து வந்து அந்த தமிழையெல்லாம் எப்படி வளர்க்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு கேட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவருக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் உளம் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். ஆகவே 9 ஆண்டு காலம் வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது என்றால் அதற்கு உதயம் ராம் அவர்களும் பத்மினி பட்டாபிராமி அவர்களும் உரத்த சிந்தனை உறுப்பினர்களும் காரணம். பல பேர் இதற்காகவே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதிலேயும் சில பேர் நிதியெல்லாம் கொடுத்து இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு துணையாக இருக்கிறார்கள். அதை போல பல பல பேர் அந்த நிகழ்ச்சிகளில் போய் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவர்களையும் பேச வைத்து, பாட வைத்து, ஆட வைத்து அவர்களுக்கு உற்சாகத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். அது மாதிரி போவதிலே குறிப்பாக நான் செல்லுகிறேன். ராசி அழகப்பன், யார் கண்ணன், டெல்லி கணேஷ், இவங்க எல்லாமே போய் மக்களிடத்தில் அந்த மாணவர்களிடத்தில் அந்த விழிப்புணர்வை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களிடத்தில் மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே எங்களால் பெரிய பணிகளை செய்ய முடியலை, பெரிய தொண்டுகளை செய்ய முடியல. ஆனால் பாரதியினுடைய உலாங்கிற பேரில் பாரதியை மாணவர்களிடத்தில், இளைஞர்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிற பணியை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களிடத்தை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெருன்னு சொல்லுவாங்க. அதுமாரி நம்முடைய உதயராமும் ஒரு 7 நண்பர்களும் செய்த இந்த முடிவு இன்றைக்கு மக்களிடத்தை போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் கூட இருந்தே பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆகவே அப்படிப்பட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள். பாரதியினுடைய கருத்துக்களை எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட்டோமானால் பாரத நாட்டையே நாம் பாரதி நாடாக ஆக்க முடியும். வணக்கம்.
வணக்கம். பாரதி உலா 9வது ஆண்டு அதனுடைய நிறைவு விழா இன்று நடந்திருக்கிறது. நான் வந்து உதயம்ராம், உரத்த சிந்தனை சங்கத்தினுடைய செயலாளர். இந்த ஆண்டு நாங்கள் 20 நிகழ்ச்சி பண்ணோம். அதில் குறிப்பாக வந்து பெங்களூரில், அப்புறம் ஹைதராபாத்தில், மும்பையில் இங்கெல்லாம் வந்து தமிழ் பேசக்கூடிய மாணவர்களை பேச வைத்து அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு பாரதிய சிந்தனையை கொண்டு போனது இந்த வருஷத்தினுடைய ஒரு ஹைலைட்டுன்னு சொல்லணும், சிறப்பு அம்சம்னு சொல்லணும். அந்த மாதிரி இந்த ஆண்டு வந்து வழக்கமாக வந்து வெறும் பாடல் பேச்சு அதோடு இருக்கும். இந்த ஆண்டு எல்லா கல்லூரிகளிலும் பள்ளிகளிலுமே அந்த நிர்வாகம் மாணவர்களை நடனம் ஆடுவதற்கு, பாரதியினுடைய பாடலுக்கு நடனம் ஆடுவதற்கு ரொம்ப முயற்சி எடுத்து ரொம்ப சிறப்பாக ஆடினாங்க. இன்றைக்கே மேடையில் ஒரு 4 பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு வாய்ப்பு கிடைத்தது. இந்த வகையில் இந்த ஆண்டு நாங்கள் வந்து ஒரு 20 நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டதில் வந்து ராசி அழகப்பன், SP Muthuraman, Delhi Ganesh, யார் கண்ணன், கிரிஜா ராகவன், கீழாம்பூர் சங்கர் சுப்பிரமணியன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை சிறப்பு விருந்தினராக கொண்டு போய் அவர்களுக்கு வந்து பாரதியினுடைய கருத்துக்களை அவர்கள் மூலமாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் மதுரையில் வந்து மீனாட்சி மகளிர் கல்லூரின்னு ஒரு கல்லூரி, 2500 மாணவிகள், அத்தனை மாணவிகளையும் ஒரு இடத்துல நாங்கள் அமர வைத்து பாரதியினுடைய கருத்துக்களை சொல்ல வைத்தது என்பது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வரவேற்பு. இந்த தடவை இன்னும் கூடுதல் வரவேற்பு என்ன என்றால், நம்முடைய அரசு, தமிழக அரசினுடைய தமிழ்துறை தலைவர் நம்முடைய முனைவர் அருள் அவர்கள் கலந்து கொண்டு எங்களுடைய பணியை பாராட்டியதும், தமிழக அரசோடு சேர்ந்து சில பணிகளை செய்வதற்கு உரத்த சிந்தனை உதவ வேண்டும் என்று சேர்ந்து பண்ணலாம் என்ற ஒரு யோசனையும் தெரிவித்திருப்பது எங்களுடைய என்ன சொல்வதுன்னா இன்னும் கொஞ்சம் பணி சுமை அதிகமாகும். ஆனாலும் பாரதியும் தமிழும் நாம் வந்து நம்முடைய இரு கண்கள், அந்த பாரதியையும் தமிழையும் கொண்டு போவதற்கு அரசோடு நாம் கைகோர்க்கிறோம் என்கின்ற பெருமை இந்த சுமையை நிச்சயமாக குறைக்கும் என்று நினைக்கிறேன். இந்த மனநிறைவோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட மனநிறைவோடு கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் மாணவிகளுக்கும் நாங்கள் வந்து எங்களுடைய பாராட்டுகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், 2K kids வந்து சமூக வலைதளங்களுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட பாரதி மீதான ஈடுபாடு அவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? இந்த தலைமுறை குழந்தைகள்.
இந்த தலைமுறை நம்ம வந்து நம்ம வந்து என்னன்னா ஒரு தலைமுறையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சினிமாவால் நம்ம குழந்தைங்க கெட்டு போயிடும்னு நினச்சோம். சினிமா வந்ததுக்கு பிறகு டிவியால் கெட்டு போயிடும்னு நினச்சோம். டிவி வந்ததுக்கு பிறகு சமூக வலைதளங்களால் கெட்டு போயிடும்னு நினச்சோம். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம தலைமுறையில் நாங்களாம் இருக்கக்கூடிய தலைமுறையில் சினிமா பார்க்கக்கூடாது இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு தலைமுறையில் என் பையன் தலைமுறையில் நம்ம அதிகமாக டிவிக்கு அடிக்ட் ஆகிடக்கூடாது, அதிக போதையாகிடக்கூடாதுன்னு நினச்சோம். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்கிறோம், ஃபோன் பார்க்காத அப்படின்னு சொல்கிறோம். ஆனாலும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப இன்றைக்கு கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம் தான். அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து தமிழின் மீது மாணவர்களுக்கு ஒரு ஈடுபாட்டை கொண்டு வரணும். நம்ம தமிழ் மொழியினுடைய பெருமை அவர்களுக்கு ஒரு தலைமுறைக்கு தெரியாமையே போயிடக்கூடாது. தமிழில் இருக்கக்கூடிய அறிஞர்கள், தமிழில் இருக்கக்கூடிய புலவர்கள், கவிஞர்கள் இவர்களெல்லாம் தெரியாமல் போய்விடக்கூடாது என்ற ஒரு கவலையில தான் இதை ஆரம்பிச்சோம். இப்போ தமிழ் வளர்ச்சித்துறை வந்து இன்னைக்கு அவர் சொன்ன தகவல் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில வந்து இந்த மாதிரி நிறைய போட்டிகள் வைக்கிறது, தமிழக அரசு போட்டிகள் வைப்பது என்பது வரவேற்கக்கூடிய ஒரு முயற்சி தான். ஏன்னா வணிக ரீதியான பள்ளிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம இன்னைக்கு அரசு பள்ளிகளில் தமிழக அரசே இறங்கி கீழே இறங்கி அவர்களுக்கு திறனறிதல் போட்டி, இது மாதிரி பேச்சு போட்டி, நான் வந்து இசை போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டின்னு பரிசு தொகையெல்லாம் அதிகமாக கொடுக்குறாங்க. அப்போ இந்த ஒரு முன்னெடுப்பை வந்து நாம் எல்லாருமே வரவேற்கணும். அதுக்கு பெற்றோர்களும் ஆதரவு கொடுக்கணும், குழந்தைகளும் ஆதரவு கொடுக்கணும். சமூக வலைதளங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக நம்ம வந்து நம்ம குழந்தைகளை நம்மளுடைய கட்டுப்பாடுல நாம வைக்கலன்னா யாரும் வைக்க முடியும் இல்லையா?
அரசு பள்ளிகளில் வந்து கலைக்கழக போட்டிகளும் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடத்துவாங்க. இப்போ அது இருக்கான்றது தெரியாத அளவுக்கு பசங்களுக்கான பணி சுமை, பாடச்சுமை அதிகமாக இருக்கிறது. இப்போ நீங்கள் தனியார் பள்ளிகளில் சுத்தமாக விளையாட்டுக்கோ மற்ற கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ்க்கோ அனுமதி இல்லை. உரத்த சிந்தனை அவர்களை அணுகி இந்த மாதிரி கேட்கும்போது அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
கொஞ்சம் கஷ்டமாக தான் சார் இருந்தது. நாங்கள் முதல்ல முத்துராமன் சார் நாங்கள்லாம் 2017 போகும்போது இதெல்லாம் நாங்கள் எங்கள் பள்ளிகளில் கிடையாது, எங்கள் குழந்தைகளுக்கு படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதனுடைய காலகட்டம் வந்து இதனுடைய வரவேற்பு இருக்கிறத பார்த்து, ஒரு ஸ்கூலில் பண்ணுறதை பார்த்து அவங்க அடுத்தது அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கிறத பார்த்து எங்கள் ஸ்கூல்லையும் பண்ணுங்க அப்படின்னாங்க. நாங்கள் முதல்ல 50 நிகழ்ச்சிகள் பண்ணோம் 2018 கொரோனாவுக்கு முன்னாடி. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் தான் ரொம்ப, அரசு பள்ளிகளில் என்ன நடத்துறதுல நாங்கள் போய் நடத்துறதுல என்ன சிரமம் இருக்குன்னா அரசுக்கிட்ட இருந்து பர்மிஷன்லாம் வாங்கணும், டிஇஓ கேட்கணும், சிஇஓ கேட்கணும் அப்படின்வாங்க. ஆனால் இப்பொழுது 2 வருடமாக நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு தமிழுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தராங்க. அதுவும் மாணவர்கள் மத்தியில் தமிழை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக திருக்குறள் முற்றோதல், இந்த மாதிரி பேச்சு போட்டி, திறனறிதல் போட்டி இதெல்லாம் வந்து கொண்டு வராங்க. ஸ்போர்ட்ஸை அதிகமாக போட்டு மோட்டிவேட் பண்ண. அப்போ அரசாங்கமே இதை உணர்ந்திருக்கிறது, இந்த காலகட்டத்தில் வந்து குழந்தைகளுக்கு வந்து இதெல்லாம் கொண்டு வரணும். அரசாங்கமே அதில் ஈடுபடும் பொழுது நிச்சயமாக ஒரு 2-3 வருடம் கழிச்சு வந்து இது வந்து நம்ம அந்த காலத்தில் இருந்த மாதிரி பேச்சு போட்டிகள்லாம் தொடர்ந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
பாரதி உலா வந்து ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் போய் என்ன செய்யுதுன்னு சொன்னா, முதல்ல பாரதியாருடைய சொற்களை மனப்பாடம் பண்ண சொல்லுது.
அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு முன்னாடி நீங்க பேசி காட்டுன்னு சொல்லுது, நாட்டியம் ஆட சொல்லுது, பாட்டு பாட சொல்லுது. இதனால் என்ன நிகழுதுன்னு சொன்னா, பாரதியார் சொன்ன அந்த சமூக நீதி, சமத்துவம், ஏற்ற தாழ்வுகள் இல்லாத ஒரு உலகத்தை கொண்டாடணும் அப்படிங்கிற உணர்வை, ஒரு பாதிப்பை பாரதியாருடைய சொற்களின் வழியாக எல்லா பள்ளி மாணவர்களும் புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறதுக்கான இடத்த இது பண்ணிருக்கு. இதான் முக்கியம். இந்த மேடு பள்ளமற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் வெறும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதை பாரதியார் என்கிற சொற்களின் குறியீடாக வைத்துக்கொண்டு இந்த பாரதி உலா வந்து கடல் கடந்து நாடு கடந்து மக்களின் முன்னால, பிள்ளைகளின் முன்னால போய் கொண்டு வந்து சேர்க்குது. அது உண்மையிலேயே அதனுடைய பிரதிபலன் எங்களுக்கு தெரியுது. குறைகள் களையப்பட்டு நிறைகள் அதிகமாக வருவதற்கு தமிழ் புலவன் பாரதியின் மூலமாக இந்த செய்கிற அந்த உரத்த சிந்தனையுடைய பாரதி உலா உண்மையிலேயே ஒரு நல்ல நேர்மறையான ஒரு சமூகத்தை உருவாக்க பாடுபடுது. அதை கண்ணுக்கு எதிராக எங்களுக்கு அது பலனையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சமூகம் நிச்சயமாக மேம்படும்.
சரி, இப்போ ஆங்கில மொழியோட ஆதிக்கம் பாடத்திட்டங்களை அதிகரிக்கக்கூடிய சூழலில் தமிழின் மீது மாணவர்களுக்கு இயல்பான ஆர்வம் இருக்கிறதா? அவங்க நீங்கள் பார்த்த மாணவர்கள் எப்படி உங்ககிட்ட ரியாக்ட் பண்ணுறாங்க?
இல்லை, அது ஆங்கிலம் வழியாக படிப்பது என்பது நமக்கு வேலை வாய்ப்புக்காக அது தேவைன்னு ஒரு அரசு சொன்னதுனால அதை படிக்கிறாங்க. எப்படி வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அம்மா விட்டுருவேன் அப்படின்ற பயம், அது மாதிரி தான் இது. தாய்மொழி என்பது உயிரோடும் உணர்வோடும் இதய துடிப்போடும் கலந்தது. தமிழ் மொழி தாய்மொழியாக இருக்கும் பட்சத்தில் எந்த மொழிகள் வந்தாலும் வாழ்க்கைக்கு தேவையாக எடுத்துக்கொள்வாரே, இந்த மொழி மட்டும்தான் வாழ்க்கையாக மாறிவிடும். அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம்.